அவ மட்டும் ஃபைன் பைசாயை கட்டிக்கிட்டு ஓடிட்டா. எக்கா, நான் பின்ன என்ன செய்யறதுக்கு? நான் கோழி மட்டும் தானக்கா திருடுனேன். நீங்கெல்லாம் எவ்வளவு முட்டை திருடி அவ்வளோத்தையும் தின்றுருப்பிய.
இருந்தாலும் இழுவ, ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு எங்க கூட நிக்காம ஓடிட்ட பத்தியா?
சின்ன பொண்ணு, அந்த கூட்டத்துல ராணியே நின்னா. நான் ஒரு வேளை ஃபைனை கட்டாம அங்க வந்து அந்த சாணியெல்லாம் அள்ளிட்டு நடந்திருந்தோம்னா என்ன என்ன சொல்லியிருப்பா சொல்லு? ஆ, என்ன கொண்டு அங்க பனிஷ்மெண்ட் தருவாவ? என் மாப்பிள்ளை அவளும் ஜாலியெல்லாம் ஊர் சுத்துவாவ. ஆமா, அதுவும் சரிதான்.
இழுவ, ஒரு கப்பு காப்பி போட்டுதா இழுவா உன் கையால.
போட்டு தாரேன் சின்ன பொண்ணு.
நான் இன்னைக்கு வீட்டுக்கும் கொஞ்ச நாளைக்கு போக மாட்டேன் பத்துக்க. சரி, என் மாமியார் என் மேல கோவத்துல போச்சுன்னு வையான். என் மாப்பிள்ளை என்ன தேடி வரவே இல்லை பத்தியா?
ஏன்னா நீ சுதந்திர போராட்டத்துக்கு இல்லாட்டி போயிட்டு வந்தா களிசடை.
எங்க உங்க குடும்ப பேரை நான் உனக்கு கேட்கல.
ஏட்டி, நான் உனக்கு முட்டையே வாங்கி தர மாட்டேன் டி. ஆ, இப்படி போய் திருடி மாட்டி, சீ, கேவலம் பிடிச்சவள. உனக்கெல்லாம் உடம்புல தொழில கொஞ்சம் கூட அந்த சூடு சொரணன்னு ஒண்ணுமே கிடையாதாட்டி.
என்ன யாசதுக்க தேடி வந்தேரு?
பின்ன உன்னை தூக்கி வச்சு கொஞ்சம் செய்வாவ.
ஒரு பொண்டட்டியை காணலே, எங்கேயோ பேருக்கா, எவ இல்லாம தண்டனை தாராளன்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாது. அவர் பாட்டு வீட்டுல நிமிந்து நீண்டு தூங்கி இருக்காரு. நாங்க மாட்டு கொட்டையில இருந்து கஷ்டப்பட்டிருக்கேன்.
உன்னை யாரு முட்டை களவாங்க போக சொன்னது சின்ன பொண்ணு? ஆ?
பார்வதிக்கு தண்டனை கொடுக்கறதுக்காண்டி நான் போனேன். பார்வதிக்கு ஒரு பாடம் புகட்டதுக்காண்டி நான் போனேன்.
நீ பெரிய ஒழுங்காட்டி இல்லாட்டி நீ ஃபர்ஸ்ட் பெர்ஃபெக்டா இரு. அதுக்கு பிறகு அடுத்த வேலைக்கு நீ பாடத்தை சொல்லி கொடுக்கலாம். நீ முதல்ல வீட்டுக்கு அடக்க மாட்டு ஒரு பொம்பளையாட்டு வாழு.
என்ன ஜோசப், இப்படி ஆளுகளுக்கு முன்னாடி வச்சு அவளை கேவலப்படுத்துறடாக்கா? உன்னை நம்பி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வீட்டுல வந்து இருக்கவா. அவளை இப்படி தெரு தெருவா அலைய விட்டுருக்கிறியா? அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க தானே வந்து பார்க்கணும்.
இக்க பிரச்சனைனா ஒரு நல்ல விஷயம் செஞ்சு அதுல ஏதாவது பிரச்சனை வந்துன்னா பார்க்கலாங்க. அதுவும் என்னைக்காவது ஒரு பிரச்சனை வந்துன்னா பார்க்கலாம். இவளுக்கு பிரச்சனை இல்லாத நாள் இருக்காக்க? டெய்லி ஏதாவது பிரச்சனை இழுத்துருக்கா. பிரச்சனை இழுத்துட்டு அந்த மூஞ்ச பாருங்கக்க. ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காக்க, தப்பு பண்ணிட்டோமேனு.
நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் குற்ற உணர்ச்சியோடி இருக்கிறதுக்கு? என்ன போல ஒரு பாவம் உங்களுக்கெல்லாம் வாக்கப்பட்டிருக்கு. என்ன இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்களே, நீங்களே குற்ற உணர்ச்சி இல்லாம சுத்துறீங்க, நீங்களும் உங்க அம்மையும்.
எங்க அம்மா இழுக்கலைன்னா உனக்கு இருக்க முடியாதாட்டி. எலும்புட்டி, எலும்புட்டி, இந்த இடத்த விட்டு. பாட்டி, எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மா இழுக்காலட்டி. நான் எங்க அம்மையை கேட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணேன். ஆ, நீ தான் வேணும்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு ஓடினே பத்தி எனக்கு தேவைதான் டி. எங்க அம்மா பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கையில நல்லா இருந்திருப்பேன் டி. நான் நல்லா இருந்திருப்பேன்.
ஜோக்கு.
என்னடி ஜோக்கு கீக்குன்னு ஜோக்கு ஜோக்குன்னு சொல்லி என்ன ஜோக்கர் ஆக்கிட்டியடி பாவி.
இப்படி எல்லாம் நீ பேசுவியா?
இப்படி பேசுவாவளா? என்ன நடிப்பு நடிக்கா? நடிக்காத, நடிக்காத. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்த உலகத்துக்கே தெரியும் உன்னை பத்தி.
ஜோசப், என்ன ஜோசப் இப்படி போட்டு அடிக்க அவளை?
இவளுக்கும் எனக்கும் பிரச்சனைனா இவளையும் என்னையும் பத்தி தானே பேசணும். ஆ ஒன்னா சும்மா எங்க வீட்டுல இருந்துகிட்டு இவ பெத்த பிள்ளைகளோட எல்லாம் போட்டு மேய்க்காவ, எங்க அம்மைய போட்டு இழுக்கா. அப்ப எனக்கு கோவம் வருமா வராதா? ஆ?
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க, கடைசி காலம் வரைக்கும் கூட இருந்து உன்னை பாத்துக்கிட்ட போறது உன் பொண்டாட்டி மட்டும் தான், உன் அம்மா கிடையாது, சரியா? கொஞ்சம் வக்காலத்து வாங்கு, கொஞ்சம் வக்காலத்து வாங்கு. உன் பொண்டாட்டிக்கும் கொஞ்சமா சப்போர்ட் பண்ணு ஜோசப். நீ கை நீட்டுறது ரொம்ப தப்பு.
எலும்புட்டி, எலும்புட்டி. இப்படி தெருவுல போட்டு அடிக்கிறதுனால தானே யாரெல்லாமோ வந்து என்ன அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காவ. எலும்புட்டி.
யாராவது நம்புவாவளா? எல்லாரும் சொல்லியாவ, இவாதான் ஜோசப்பை போட்டு அடிக்கா அடிக்கான்னு. இன்னைக்கு தெரிஞ்சிருக்கோம்ல யார் அடிக்கான்னு. நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. இந்த ஊருக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சாலே என்ன போட்டு அடிச்சு கொல்லியாவ. கை நிறைய சம்பாதிக்காவ, எல்லா தேவையும் அம்மட்ட தான் கொடுக்காவ. நான் என்ன என்கிட்ட தாங்கன்னு கேட்டுட்டா இருக்கேன். நான் ஏதோ பிச்சைக்காரி மாதிரி எனக்கு ஒரு துணி எடுக்கணும்னாலும் கண்ணாடிக்கு லென்ஸ் மாத்தணும்னா கூட அவ அம்மட்ட போய் கை நீட்டிட்டு நிற்க வேண்டியது இருக்கு. ஊர்ல எவனாவது பொண்டாட்டிக்கு செலவுக்கு பைசா கொடுக்காம இருக்கானா? நீர் எனக்கு என்னைக்கு பைசா தந்தேருவோய்? நல்லா வேலைக்கு போயிட்டு மாச சம்பளம் வரச்சுல அவங்க அம்மையை கூட்டிட்டு போய் துணி எடுத்து கொடுக்குறியாரு. எனக்கு ஏதாவது எடுத்து தாரீரா? உன்னை நம்பி வந்த எனக்கு என்னத்தை கிடைச்சி? எங்க அப்பா அம்மா வீட்டில் இருக்கச்சுல எனக்கு வருஷத்துல ஒரு 10 துணியாவது எடுத்து தருவாவ.
சின்ன பொண்ணு.
ஏக்க, நான் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு சும்மா குதிச்சு குதிச்சு ஓடியதுனால எல்லாரும் நான் நல்லா ஜாலியாக இருக்கேன்னு நினைக்காவக்க. அப்படி ஒன்றும் கிடையாதுக்கு. ஒரு துணி கூட எடுத்து தந்தது கிடையாதுக்கு. கல்யாணத்துக்கு பிறகுதான் இந்த ஒரு துணியே போட்டுட்டு கதின்னு கிடக்கேன். என்ன முறைச்சிட்டு தானே நிற்கிறாரு. கொஞ்சம் கூட இரக்கமோ பாசமோ எதுவுமே இல்லைல்ல என் மேல. ஏன் தான் இந்த மாமியார் மார்களுக்கு மருமகளெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்கும். உங்களுக்கு உங்க மௌனம் எல்லாம் முக்கியம்னா எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறிய? உங்க மௌனம்லாம் உங்க கூடயே வச்சுக்கிட வேண்டியதுன்னு லாஸ்ட் வரைக்கும் பிள்ளையாட்டு. இப்படி கல்யாணமும் பண்ணி வச்சு வரக்கூடிய பிள்ளையும் போட்டு கஷ்டப்படுத்தி கொல்லுறிய.
சரி, நீ எழும்பு வா.
வரவே மாட்டேன், வரவே மாட்டேன். இனி இந்த வீட்டு பக்கமே நான் வர மாட்டேன்.
சரி வா, நீ ஃபீல் பண்ணாத வா. என்ன எங்க போவா?
எங்கேயோ போறேன், நான் அது எத்து போறேன். நான் அனாதை தானே. இப்போ உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நான் நிம்மதியாவே இருக்க விடுவியா? உங்க அம்மா ஒரு பக்கம் ஏசிக்கிட்டே இருப்பாவ. ஒரு நாள் கண்ணில் காண விட மாட்டாவ. நெட்டையா இருக்கா, நல்லா இல்லை, கேவலமா இருக்கா, கண்ணாடியை போட்டுட்டு திரியா, ட்ரெஸ்ஸை பாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாவ. நான் அதெல்லாம் தாங்கணும். ஆனா நான் கிழவின்னு ஒரு வார்த்தையோ உங்க அம்மான்னு சொன்னாலும் நீங்க தாங்கிக்கிடாம என்ன போட்டு அடிக்கிறிய.
திரும்ப திரும்ப கிழவி உங்க அம்மா, கிழவி உங்க அம்மன்னு தான் இழுக்கா. நீ வீட்டுக்கு வராண்டாம் டி. இவ ஒண்ணுமே சொல்ல மாட்டா எங்க அம்மைய. இவள உடனே நெட்ட கிட்டன்னு சொல்லிட்டாவ.
என் நண்பனே, என்னை மீட்டாயோ, என் பாவங்கள் வந்து மாய்த்தாய், உன் போலவே நல்ல நடிகன் ஓ.
ஊரெங்கிலும் இல்லை ஒருவன் நல்லவர்கள் யார்?
அழாத சின்ன பொண்ணு, இப்படி போட்டு அடிச்சுட்டு போயிட்டான் பாவி. போட்டு சின்ன பொண்ணு, அழாத சின்ன பொண்ணு.
என் யாருமே சரியில்லைக்கு.
போ சின்ன பொண்ணு, போய் மங்காத்தாக்களை பாரு. அந்த அக்கா ஏதாவது ஐடியா சொல்லி தருவாவ.
எனக்கு இந்த ஊர்ல இந்த வீட்டுல இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிருங்க.
சின்ன பொண்ணு, நம்ம இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் முடிஞ்சோன்னா டூருக்கு போலான்னு பிளான் போட்டோம் தானே சின்ன பொண்ணு. நீ அந்த மங்காத்தாக்கா கிட்ட கேளு சின்ன பொண்ணு. அந்த அக்கா ஜெயிச்சா நம்மளெல்லாம் டூருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாவ. நம்ம டூருக்கு போவோம் சின்ன பொண்ணு, அப்போ உன் மனசெல்லாம் மாறும்.
சரிக்கே, நான் மங்காத்தாக்கா கிட்ட கேட்டு பாக்கேன் போய்.
கேட்டு பாரு சின்ன பொண்ணு, நானும் வரட்டா?
சரிக்கே, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
என்னடே, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஃபோன்லாம் பண்ணி நேர்ல பார்க்கணும்னு கூப்பிட்டு இருக்கா?
மக்கா, நல்லா இருக்கியால பிள்ளை?
ம், நல்லா தான் இருக்கேன். உங்க சகவாசம் இல்லல, நல்லா தான் இருந்தேன்.
என்கிட்ட எவ்வளவு கோவத்தை காட்டா, என்னல ஆச்சு?
இல்லடே, ஒரு பிசினஸ் தொடங்கினேன், ஃப்ளாப் ஆயிட்டு லோன் எடுத்திருந்தேன், அதுல பிரச்சனை ஆயிட்டுன்னு உனக்கு தெரியும். ஒரு நாள் ஃபோன் பண்ணி மக்கா லோன் எடுத்திருந்தால ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது வேணுமா ஹெல்ப்னு ஏதாவது கேட்டியா? சரி, பைசா வந்து நீ உதவ வேண்டாம், உன்கிட்ட இருக்காது. ஒரு வார்த்தை எப்படி இருக்கான்னு அது ஃபோன் பண்ணி கேட்டியால? அந்தால ஒளிஞ்சிட்டான்னு நினைச்சி எல்லாரும்.
ஏ, உன்னை அப்படி மறந்துருவாவளால?
இப்ப ஏதோ என்னால தேவை இருந்திருக்கும், அதனால கூப்பிட்டுருப்பா.
அப்படி ஒண்ணும் இல்ல.
அப்ப என்னதுக்கு கூப்பிட்டீங்க சார்?
ஒரு 10 முட்டை பப்ஸ் வாங்கி சொன்னேன்ல, அதான் உன் ஞாபகம் வந்துட்டு உன்னை கூப்பிட்டேன்.
என்ன கிண்டலா?
ஏ மெண்டல். இல்ல மக்கா, நீ முட்டை பப்ஸ் பிசினஸ் தானே தொடங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, அதுக்கு ஒரு கடை பார்த்து வச்சிருந்தால, அதுக்கு ஏதோ அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தியா, இப்ப அட்வான்ஸ் திருப்பி தர மாட்டேங்க, அவள ஏதோ பிரச்சனையா? அந்த கடை இப்ப கிடக்கா?
ஏன், யார் சொன்னா உங்ககிட்ட?
யாரோ சொன்னாவல, சொல்லு.
ஆமால, அந்த கடை கிடக்கு, இப்ப என்ன?
டேய், நான் வேணா அந்த கடையை எடுத்துக்கிட்டா?
எடுத்துக்கிட்டு?
நீ கொடுத்திருந்தால அட்வான்ஸ் பைசா தான் நான் உனக்கு திருப்பி தரேன்.
இல்லை, உண்மையாவல? பிறகு சும்மா சொன்னேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, கொன்னு விடுவேன் பாத்துக்க.
மக்கா, நான் ஒரு பிசினஸ் தொடங்க போறேன், அதுக்கு அந்த கடையும் தேவைப்படும்.
சரில, நான் கேள்விப்பட்டவங்க மங்கா தாத்தா ஏதோ பைசா எல்லாம் தந்தாவலாம்ல உனக்கு.
அது எனக்குன்னு மட்டும் தரல இருக்கா, நம்ம ஊர்ல எல்லா பையனுக்கும் சேர்த்து தந்தாவ. நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு உங்க எல்லாரையுமே அதுல பார்ட்னர்ஸா சேர்த்துக்கிடணும். நீ வாரியா? வாரியா வரலையால? விருப்பம் இல்லையோ?
மக்கா, நீ இப்படி கேட்டதே பெரிய விஷயம். வாரேன் மக்கா. எங்க வீட்டுல சும்மாவே இருக்கேனா என்ன, டெய்லி தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு ஏசி அவள சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் தொண்டையில விக்கிக்கிட்டே இருக்கு. மக்கா, நீ சேர்த்துக்க மக்கா, உன் கடையில வேலைக்கு நான் என்ன செய்ய?
டேய், நீ என் ஃப்ரெண்டுல, நான் உன்னை சேர்க்காம இருப்பேனா? அதுக்கு தான் உன்னை நான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ கஷ்டப்படியான்னு எனக்கு தெரியும்ல, பிச்சுமணி சொன்னான்.
அப்படியா?
சரி, மயிலு எப்படி இருக்கா மயிலு?
அவனும் எல்லாம் வசதி உள்ளவனு தானே, அவனும் எல்லாம் நல்லா தான் இருக்கானு.
சரி, அதான் அவனும் நான் பிசினஸ்க்கு கூடல, ஏன்னா மங்காத்தாத்துக்கு அவனுக்குமே செட் ஆகாதுல்ல. முதல்ல அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி தாரேன்னு சொல்லிட்டு பிரச்சனை ஆயிட்டலால. அதனால ஒண்ணு சேர்த்துக்கிட்டவே பிச்சுமணி, அதுக்கப்புறம் ஜீவாட்டையும் கேட்டு பார்க்கணும்.
வெத்தலை.
வெத்தலை இல்லாமல அவன்கிட்டயும் கேட்கணும்.
அக்கா, என்னையிலேருந்து வரணும்னு மட்டும் சொல்லு மக்கா, டான்னு வந்து நிக்கேன். என்ன ஹெல்ப்னாலும் பண்றேன், என்ன வேலைனாலும் தயங்காம சொல்லு, நான் செய்யேன்.
நான் இன்னும் ப்ராப்பராட்டி யோசிச்சு வைக்கல. பேக்கரி தொடங்கலாம்னு இருக்கு. அதுல டீ கடையை வைக்கலாமா, அதெல்லாம் நான் யோசிச்சுக்கிட்டு நான் சொல்லேன், சரியா? இன்னொரு 2 டேஸ்க்கு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பேனர்லாம் அடிச்சு எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
மக்கா, என்ன ஹெல்ப்னாலும் கூப்பிடு, என்ன உதவினாலும் கேளு. பில்லா அடுத்த செகண்ட் உன் கண்ணு முன்னாடி வந்து நிப்பான், சரியா?
நான் வேண்டாம்.
நான் வேண்டா.
அடுப்புல சோறு கொதிக்கோ இல்லையோ, எனக்கு வயிறெல்லாம் கொதிச்சு கிடக்கு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்ன ஒரு எலிச்சத்த நாத்தமா நாறுவு. இல்லாட்டி நீயா வீட்டுக்குள்ள கிடக்கா? என்னத்தட்டி நாறுவு, என்னத்தை போட்டு அவிக்கா?
என்னதான் வச்சா உமக்கு என்ன? போற வெளிய.
பாருதான் கொதிக்குது. ஏட்டி வீட்டுக்குள்ள வந்தோன்னு போன நாத்த நாறுவு, இது என்னத்தட்டி நாறுவு? ஏ வாங்கிட்ட வர வரதான் ரொம்ப நாத்தம் வருவே.
என்னது?
ஏட்டி மாடு சாணிய தரையில போட்டா இல்லைன்னா உன் தலையில போட்டாட்டி இப்படி நாறுவா மேல.
எனக்கு யாரு இருக்கா எனக்குன்னு கேக்குது.
என்ன டீ நடந்து?
இந்த சின்ன பொண்ணு இருக்காளா, அவ நம்ம பண்ணையில இருந்து கோழி முட்டையாவது திருடிட்டான்னு சொல்லிக்கிட்டு அவளுக்கு தான் தண்டனை கொடுத்து சாணி எழுதி கொண்டு விட்டுருந்தேன்.
ஆ
அவ அந்த சாணி எழுத்த ஒரு கூடையில அள்ளி அதுக்கு மேல எண்ணெய் இருத்தி எண்ணெய் கொண்டு அந்த உர குண்டுல போட்டுட்டான்.
புண்ணியவதி நல்லா இருக்கணும்.
அந்த சாணியில இருந்து எலும்பி வெளியே வந்து நடந்து வந்தேன். எல்லாரும் என்ன பார்த்து ஓடியாவ நாத்தத்துல. மனசு கஷ்டமா இருக்கு. பசி அதாச்சும் ஓர பொங்கி சோத்த மட்டுமாவது அமுக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு போய் குளிக்கலான்னு இருக்கேன்.
இல்லாட்டி ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம் இல்லாட்டி.
என்ன காப்பாத்ததுக்கா?
இல்லாட்டி அதை சாணி குண்டுல ஒன்ன தூக்கி போட்டிருந்துல, அதை பார்த்து ஒரு 5 நிமிஷம்னால சந்தோஷத்துல நின்றுப்போம்ல.
வாய பத்தம், வாய பத்திட்டு ஓடிடாம்டே.
நாத்த தாங்க முடியல. சீ எப்ப
குடிகாரனுக்கெல்லாம் என்ன பார்த்து கிண்டல் பண்ண வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன். சின்ன பொண்ணு இங்க வாமா, இங்க வா.
நான் உங்க வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சேன் பஞ்சாயத்து தலைவி, நீங்க ரோட்ல வச்சு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டியே.
நீங்க டூரை பத்தி வேற பேசணும் இல்ல, வீட்டுல இருந்தா என் மாப்பிள்ளை வேற கிட்ட இருந்து நை நைன்னு சொல்லிட்டு கிடக்கும். அதனாலதான் ரோட்ல வச்சு பேசிட்டு போயிடலான்னு.
எக்க எப்படியோ உங்க தயவால தப்பி வந்துட்டேங்க.
சின்ன பொண்ணு என்ன இருந்தாலும் அவ்வளோத்துக்கு சாணி குண்டுக்குள்ள போட்டிருக்காண்டாங்க. அதுக்கு என்னெல்லாம் அலப்பறம் பண்ணுவோ தெரியலையே.
எக்க ஆவாஸ் பண்ணிட்டு கிடக்கட்டுக்கு. எக்க டூருக்கு போமாக்கா, எனக்கு மனசே சரியில்லைக்கா. என் மாப்பிள்ளை வேற என்ன அடிச்சுட்டு போயிட்டார்.
என்னது மாப்பிள்ளை அடிச்சுட்டு போயிட்டானா? இந்த மங்காத்தாக்கு இந்த உலகத்துல பிடிக்காதது மாப்பிள்ளை பொண்டாட்டி அடிக்கிறது.
என்ன செய்யக்கு? ச்சே, நம்ம பொண்டாட்டியா போயிட்டமத்துல அடி வாங்கி தான் சாவணும்.
என் மாப்பிள்ளை இப்படிதான் அடிக்கடி கை நீட்டுவான். இனி கை நீட்டிட்டு கையா ஒட்ட நறுக்கி விடுவேன்.
ஏக்க என்னையும் அவரை பத்தி பேசி ஞாபகப்படுத்துறாங்க. இப்ப நாங்க மனசை கொஞ்சம் தேத்திக்கிட்டு உங்களை பார்க்க வந்தேன்.
எக்க நம்ம டூரை பத்தி பேசுவோங்க.
எனக்கு ஓகே தான். நம்ம இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் மூணார் போனோம். இனி குளிர் பிரதேசம் வேண்டாம், வேற ஏதாவது ஒரு நல்ல இடம், மூணார், கொடைக்கானல், ஊட்டி தவிர வேற ஏதாவது ஒரு நல்ல இடமா சொல்லுங்க. சூப்பரா போய் ஊர் சுத்திட்டு ஜாலியா வந்துடலாம்.
ஏக்க சரிக்க, நான் என்ன இடத்த சூஸ் பண்ணலக்க, நாங்களா இருந்து யோசிச்சு சொன்னா போதுமா? நீங்க எதுனாலும் ஓகேவா?
எனக்கு எதுனாலும் ஓகே. நான் ஜெயிச்சிருக்கேன், உங்களுக்கு எல்லாம் ட்ரீட் வைக்கணும். நீங்க கேட்டு நான் ட்ரீட் வச்சாதானே அது உண்டு. நானா சொல்லிட்டு உங்களை கூட்டிட்டு போனா அது என்னத்த? நீங்களா யோசிங்க. நாளைக்கு மங்காத்தாக்களை வீட்லயே வந்து பார்த்து எந்த இடம்னு சொல்லுங்க, சரியா?
உங்க வீட்டுக்காரனே ஒண்ணு பேச மாட்டாவல்ல, பைசா செலவாகுன்னு.
அவரை இன்னைக்கு நான் போய் சமாளிச்சிருவேன், சரியா? நாளைக்கு யோசிச்சுக்கிட்டு வந்து சொல்லுங்க. நான் போயிட்டு வரட்டாக்கா.
ஆ சரிக்கு, ரொம்ப தேங்க்ஸுக்கு, லவ் யூக்கு.
லவ் யூக்கு.
Love you too, bye.
எக்க ஜாலிக்க சூப்பர் இடமா போய் யோசிப்பேன் வாங்க.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செலிபிரிட்டிஸ் எந்த இடத்துக்கு டூருக்கு போலாம்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்றதை கேட்காம நாங்க இருப்போமா? செலிபிரிட்டிஸ் கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கு வந்து மெஜாரிட்டியா யார் சொல்றாங்களோ, யாருக்கு லைக் விழுதோ அந்த இடத்துக்கு நாங்க போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலவுடி. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ்.